நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க. இப்போ நம்ம வந்து கல்கத்தாவிலிருந்து சரக்கு வந்திருக்குங்க. சரிங்களா? ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாற்பத்தொம்பது ரூபா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக் வருங்க. சரிங்களா? இப்போ பிளேன் ஷர்ட்டு மூவாயிரம் ஷர்ட்டு வந்திருக்குங்க. செக்குடு ஷர்ட்டு, பிரிண்ட் ஷர்ட்டு இதுக்கு முன்னாடி எல்லாம் வீடியோ போட்டிருப்போம். பங்களாதேஷ் ஐட்டம், நெட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்கத்தா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ் வந்து அதாவது டபுள் எக்ஸ்எல்னு போட்டு வருங்க. அது வந்து கல்கத்தா சைஸ், அது ஷார்ட்டாக தான் இருக்கும். அது வந்து எண்பத்தி ஒம்பது ரூபாங்க. ரெண்டாவது வந்து ரெகுலர் சைஸ் வந்து அதாவது கம்பெனி சைஸுங்க சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா. எம்மு, எல்லு, எக்ஸ்எல் மூணு சைஸு தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. பிளேன்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம், செக்குலேயே எடுத்துக்கலாம், பிரிண்ட்லேயே எடுத்துக்கலாம். மூணுமே இப்போ ரேட்டு வந்து கம்மி பண்ணி விலை கம்மியாக போடுறது. இவர் போட்டிருக்காரு பாருங்க, இந்த மாதிரி ஷர்ட்டு தான் பிளேன் ஷர்ட்டு நல்லா இருக்கும். தொண்ணூத்தொம்பது ரூபா தான். மூணு சைஸ் எம்மு, எல்லு, எக்ஸ்எல் மூணு கம்பெனி சைஸ் தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆஃப் ஹேண்டு எண்பத்தொம்பது ரூபா. அதே மாதிரி கட் சைஸ் கல்கத்தா சைஸ் வந்து எண்பத்தொம்பது ரூபாங்க. சரிங்களா? அதே மாதிரி நெட்டேட்ல வந்திருக்குது, பங்களாதேஷ் கடை துணி வந்திருக்குது, நிறைய ஐட்டம் வந்திருக்குங்க. இப்போ எல்லாம் ஆர்டர்னு பேரில் தான் போயிட்டு இருக்கு. எல்லா பார்ட்டிக்கும் சரக்கு அங்கேருந்து வர வர இங்கே நம்ம ஆர்டர் வாங்கி வச்சுட்டு அனுப்பிச்சிட்டே இருக்கிறோம். அதனால தீபாவளிக்கு சரக்கு பற்றாக்குறை வரும். அதனால வேணுங்கிறவங்க நீங்கள் முன் போனே முன்னாடியே ஃப்ரீ புக்கிங் கூட பண்ணி வச்சுக்கோங்க, சொல்லி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சட்டை எடுத்து வச்சிருவோம், நீங்கள் வர்ற அன்னைக்கு வாங்கிட்டு போயிடலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து டிமாண்டில் போயிட்டுருக்கு ஷர்ட் ஐட்டம் நம்மள்ட்ட வந்து ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. வாரம் ஐயாயிரம் ஷர்ட்டு வருதுங்க. ஐயாயிரம் ஷர்ட்டு வந்தாலுமே வந்து டிமாண்டில் போயிட்டுருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி போயிட்டு இருக்கனால நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லி வச்சிருங்க. இத்தனை தேதி வர்றோம், எங்களுக்கு இத்தனை சட்டை எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி வச்சிருங்க. ஏன்னா வந்த பின்னாடி ஷர்ட் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. ஃபஸ்ட் மறுபடியும் சொல்லிடுறேன், பிரிண்ட் ஷர்ட் வந்து உங்களுக்கு வந்து பிரிண்ட்டு, பிளேனு, செக்குடு எல்லாமே ஒரே ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். வெறும் எண்பத்தி ஒம்பது ரூபா. ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க. இதில் பிரிண்ட் மிஸ்டேக் வந்துச்சுன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க பிரிண்ட் மிஸ்டேக் ஷர்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நெட் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது ரூபாங்க. எம்எல், எக்ஸ்எல் மூணு சைஸு நூற்றி ஒம்போதுங்க உங்களுக்கு. பங்களாதேஷ் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரே சைஸ் தான் வரும். அது வந்து நூற்றி ஒம்பது ரூபாங்க. சரிங்களா? இந்த ரேட்டு தான் நம்மள்ட்ட. நிறைய ஸ்டாக் வந்திருக்கு, நிறைய சரக்கு வந்திருக்கு. வாங்க வந்து பாருங்கள், எடுத்துகிட்டு போங்க. லேட்டாக லேட்டாக உங்களுக்கு வந்து சரக்கு வந்து வர்றது அங்கே வரத்து கம்மியாயிரும். ஏன்னா கல்கத்தாவிலேருந்து எனக்கு இங்கே வந்து சேர்றதுக்கே பதினஞ்சு நாள் ஆயிடுது. அதனால வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொண்டு வந்துட்டே இருக்கிறோம். வர வர புக்கிங் ஆகி போயிட்டே இருக்குது. அதனால ஷர்ட்டு வேணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு வந்து இத்தனாம் தேதி வர்றாங்க, எனக்கு இதில் இத்தனை ஷர்ட்டை எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்கன்னா கூட நாங்கள் எடுத்து வச்சிருவோம்.
நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டு போனால் போதுங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் வந்த பின்னாடி எனக்கு ஷர்ட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அதுக்காகத்தான் நம்ம வந்து இப்போ வீடியோவில் ஓப்பனாகவே சொல்லிடுறோம். மறுபடியும் ஒரு ரேட் சொல்லிடுறேங்க. பிரிண்ட் மிஸ்டேக் ஷர்ட்டு நாற்பத்தொம்போதுங்க. M L X L half hand எண்பத்தி ஒம்பது ரூபா. M L X L plain print checked எல்லாமே சேர்ந்து ஒரே ரேட்டு தான், தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நெட்டில் வந்து நூற்றி ஒம்பது ரூபா நெட்டு ஷர்ட்டு. பங்களாதேஷ் ஷர்ட்டு நூற்றி ஒம்பது ரூபா தாங்க. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மூட்டை வந்து நம்ம புக்கிங் ஆகிருக்குது, பார்ட்டிக்கு போகுதுங்க. ஒன்லேயே வந்து ஒரு பையிலே வந்து ஆறுநூறு அறுநூறு ஷர்ட் இருக்குங்க, நூறு கட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்குது. உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் சரக்கு இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. நீங்கள் ஃப்ரீ புக் பண்ணிட்டாலும் சரிங்க, இந்த கிளம்புற எனக்கு இத்தனை சட்டை எடுத்து வச்சிருங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ நம்ம எடுத்து உங்களுக்கு எத்தனை பீஸ் கேட்டாலும் எடுத்து கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, சீக்கிரம் வாங்க.